இந்த வீடியோ நம்ம என்ன ஒரு அரசியல் செய்தியை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, நேராக உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறோம். தமிழ்நாட்டை விட்டு நேராக உத்தரப்பிரதேசம் போகிறோம். ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வானது மிக மிக வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. ஒரு யாத்திரைக்கு போய் இப்படிப்பட்ட வேலைகள்லாம் யோகி அரசாங்கம் செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிச்சு. ஓப்பனாகவே உன் கூட சண்டை செய்கிறேன்டா முஸ்லீமு, உன் கூட சண்டை செய்கிறேன்டா அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாக அறிவித்து ஒரு அரசாங்கமே ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக ஆழமாக பார்க்க போகிறோம். கையாமுயா கையாமுயான்னு கத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. என்னுடைய பிரச்சனையை அந்த செய்தியை நான் பார்த்த விதத்தை இந்த வீடியோவில் கன்வே பண்ணுறேன். உங்களுக்கு கோவம் வந்தால் அதற்கு நான் பொறுப்பு இல்லை. ஒன் பை ஒன்னாக தெளிவாக ஆழமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களே, தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு சினாரியோ சொல்கிறேன். முதல்ல அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறேன். இதுக்கடா இவ்வளோ பெரிய வேலை பார்க்குறீங்க, இதெல்லாம் எங்கள் ஊரில் அசால்ட்டாக பண்ணிருக்க மேடா, இதில் என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த கம்பேரிட்டிவ்லியாக அந்த வீடியோவை நகர்த்தி கொண்டு போனால் ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வரும். முதல் விஷயமா தமிழ்நாட்டில் எந்தெந்த விஷயத்துக்கு புனித பயணம் மேற்கொள்கிறோம். என் மைண்டில் இருக்கிறது நம்ம நிறைய பேர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போவோம், புனிதமாக பயணம் மேற்கொண்டு விரதம் இருந்தால் அந்த கோயிலுக்கு போய் தரிசிப்போம். நம்பர் ஒன்று. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா சமயபுரத்தில் இருக்கக்கூடிய சமயபுரத்தாவை தரிசிக்கிறதுக்காண்டி நிறைய பேர் நடைபயணமாக மேற்கொண்டு அந்த கோயிலுக்கு போவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய கன்னி மாதா அவர்களை இவங்களை தரிசிக்கிறதுக்காண்டி நிறையா பேர் நடந்து போவாங்க. எனக்கு நினைவில் வந்தது இது மூணு. இதை தாண்டி வேறு எதுவும் நம்ம தமிழகத்தில் நடந்துச்சுன்னா அந்த லிஸ்ட்டில் சேர்த்துங்க. இதுலலாம் நம்ம ஊர் அரசாங்கம் இப்போ நம்ம பேச போகிற யோகி அரசாங்கம் பண்ணுற வேலையை பார்க்குதான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இதே மாதிரி ஒரு புனித பயணம் சிவாலயங்களை நோக்கி உத்தரப்பிரதேசத்தில் உத்தரகாண்டில் நடக்குது. அந்த பயணத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்க்குறாங்க. அந்த பயணத்தோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கான்வார் யாத்திரை அப்படிங்கிறது அதோட பேர். இந்த யாத்திரையானது சிவன் கோயிலை நோக்கி நடைபெறக்கூடிய ஒரு யாத்திரை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த யாத்திரைக்கு வந்து எல்லாரும் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கங்கையில் இருக்கக்கூடிய புனித நீர், அந்த புனித நீரை எடுத்துட்டு வந்து இந்த சிவாலயங்களை நோக்கி வந்து அந்த சிவாலய கோயிலில் வந்து தரிசிப்பாங்க. அந்த சிவனுக்கு வந்து அந்த தண்ணியை சுமந்து வந்து ஊற்றுவாங்க. ஸோ அந்த சிவனுக்கு அந்த சுமந்து வந்த அந்த தண்ணியை ஊற்றுற அந்த நிகழ்வானது நான்கு முக்கியமான வழித்தடங்களில் மிக முக்கியமாக நடக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேற சில வழித்தடங்களே நடக்குது. குறிப்பாக சொல்ல போனால் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த யாத்திரையை மேற்கொள்கிறாங்க. இந்த யாத்திரையில் கடந்த காலங்களில் கலவரங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. இந்த யாத்திரையானது இப்போ நடக்க இருக்கக்கூடிய தருவாயில தான் உத்தரப்பிரதேசத்தோட யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒரு முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு போடுறாரு. அவர் என்ன உத்தரவு போடுறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த யாத்திரையானது உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஹரித்வாரில் தொடங்கி ஒரு சில பேர் வந்து ரிஷிகேஷில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலோட முடிச்சுக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஹரித்வாரில் தொடங்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாக்பாத் அப்படிங்கிற அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலை நோக்கி முடிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த யாத்திரையை நான்கு விதமான வழித்தடங்களில் பண்ணுறாங்க. இந்த வழித்தடங்கள் முழுக்கவே இந்த மக்கள் வந்து நடந்து போய் தான் அந்த சாமியை தரிசிக்கிறாங்க. அந்த கங்கையோட புனித நீரை வந்து அவங்களோட தோளில் சுமந்துக்கிட்டு கொஞ்சம் தூ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து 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 சிவன் கோயிலை நோக்கி இவங்க வந்து அந்த யாத்திரையை மேற்கொள்கிறாங்க. இந்த யாத்திரை மூலமாக மன அமைதியும் ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் காலங்காலமாக நம்புகிறாங்க. அந்த விஷயத்தை அந்த மக்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அரசாங்கம் என்ன பண்ண போகுதுன்னா, லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு உத்தரவு வருது. ரோட்டோரம் இருக்கும்ல, அதாவது அது வந்து தெருவோர கடையாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய கடையாக இருந்தாலும் சரி, ஒரு மீடியமான கடையாக இருந்தாலும் சரி, எந்த கடையாக இருந்தாலும், குறிப்பாக உணவு சாப்பிட்ற கடை அத்தனையிலுமே உங்கள் கடையோட உரிமையாளர் போர்டை வெளியே வைக்கணும். அது இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யார் இந்த கடையோட ஓனரோ அவங்க பேரை போர்டை வெளியே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போடப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு சில ஏரியாவில் எப்படி உத்தரவு போடுறாங்கன்னா, உங்களோட ஃபோன் நம்பரு கியூஆர் கோடோட அந்த கட் அவுட்டை நீங்கள் வெளியே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. முதல்ல லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் தான் அந்த உத்தரவு போடுறாங்க. இந்த உத்தரவு போட்டோன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு கிளம்புனதுனால அந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த உத்தரவை திரும்பி வாங்கிட்டாங்க. வாங்கினோன்னு யார் இந்த உத்தரவு போடுறாருன்னா முதலமைச்சரே யோகியே இந்த உத்தரவு போடுறாரு. யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம், போர்டு வைக்கலன்னா கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சர்வாதிகார போக்கோட எந்தெந்த தெருவோடு இருக்கக்கூடிய டிஃபன் கடையில் ஆரம்பித்து பெரிய பெரிய ஹோட்டல் முதற்கொண்டு அந்த கடையோட உரிமையாளர் போர்டு, அந்த கடைக்கு வைக்கப்பட்ட போர்டு கிடையாது, அந்த கடையோட ஓனர் போர்டை வெளியே வைக்கணும், அவரோட பேரை எழுதி வெளியே வைக்கணும். அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா அப்படிங்கிறது யாத்திரையில் போகிற மக்கள் அந்த போர்டை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, இது வந்து ஒரு இந்து கடை, இது ஒரு கிறிஸ்டின் கடை, இது ஒரு முஸ்லீம் கடை, இது வந்து இந்த கடை அந்த கடை அப்படின்னு சொல்லி மக்கள் போகும்போதே இந்த யாத்திரையோட புனிதத்தன்மை காரணமாக அந்த புனிதத்தன்மையை பேணி காக்கும் பொருட்டு யோகி அரசாங்கம் இந்த வேலையை பார்க்குது. நம்ம ஊர்லேருந்து சமயபுரத்துக்கு போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து சமயபுரம் போகிறோன்னா நம்ம பாட்டு போவோம், எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ நடப்போம், எங்கே சாப்பிடணும்னு தோணுதோ சாப்பிடுவோம். சாப்பிட்ற இடத்துல இன்னாரோட ஹோட்டல் அன்னாரோட ஹோட்டல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஓகே சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அது சைவ உணவகமாக இருந்துச்சுன்னா போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுவோம். அந்த ஹோட்டலோட ஓனர் யாரெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கோமா? நம்ம என்னைக்காவது தமிழ்நாட்டில் இப்படிலாம் யோசிச்சிருக்கோமா? ஏன் சபரிமலைக்கு நம்ம போகிறோம், பயணிக்கலர் பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு பார்த்து எங்கே சைவ ஹோட்டல் இருக்குது, ஓகே சைவ ஹோட்டல் இருக்குது, இங்கே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி தான் நிப்பாட்டுவோம், அங்கே சாப்பிட்ருவோம். நம்மளும் இந்த மாதிரி புனித பயணம்லாம் நிறையா மேற்கொள்கிறோம்ல. நம்ம என்னைக்காவது இப்படிலாம் யோசிச்சிருக்கோமா? தமிழ்நாட்டை சேர்ந்தால் நம்ம என்னைக்காவது இப்படிலாம் யோசிச்சிருக்கோமா? இது முஸ்லீம் கடை, இந்த கடையில் சாப்பிட்டா புனிதத்தன்மை கெட்டுரும், இந்த கடையில் வந்து அசுத்தமான உணவு தான் இருக்கும், தரமற்ற உணவு தான் இருக்கும், அசைவ உணவு தான் இருக்கும், ரெண்டையும் ஒரே ப்ரோ ஒரே கல்லில் போடுவாங்க, இப்படிலாம் என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இந்த புனித புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்த மக்களை வந்து நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த மொத்த வியாபாரமும் இந்து ம இந்து கோ இந்து எப்படி சொல்கிறது இந்து மக்களுக்கு மட்டும் வரட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கட்டவுட்டை வெளியே வைக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் கடைனா அந்த மக்கள் உள்ளே போக மாட்டாங்க. ஸோ அங்கே எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும்ல. ஸோ அந்த புனிதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்துடுறாங்க. இந்த கடையோட கட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டினோட பேரோ அல்லது ஒரு முஸ்லீமோட பேரோ அங்கே இருக்கும்போது அது அசுத்தம் அப்படின்னு சொல்லி அந்த யாத்திரையை பயணிக்கக்கூடிய மக்கள் மனதில் இந்த வெறுப்பு அரசியலை இங்கேருந்து விதைக்கிறாங்க. இந்த யாத்திரையை முடிஞ்ச பிறகு அந்த முஸ்லீம் கடைக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்லா யோசிச்சு பாருங்கள். அசுத்தம் அப்படிங்கிறது மைண்டில் வந்துச்சுன்னா அது போக மாட்டாங்க. ஸோ இப்போது சமீபத்தில் கூட நம்ம சசிகாந்த் செந்தில் அவர்கள் பிபிசிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் கூட ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், இந்த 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 பிஜேபி அரசாங்கமானது முஸ்லீம்களை அசுத்தம் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில் நிப்பாட்ட ஆரம்பிக்குது. அசுத்தம் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில் நிப்பாட்டும் போது இந்து மக்கள் ஈஸியாக முஸ்லீமை புறக்கணிப்பாங்க. இந்த உளவியல் வேலையை பிஜேபி செய்துன்னு அந்த மனுஷன் சொல்லி ஒரு வாரத்துக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை வெளியே வைக்கிறாங்க. இப்போ அந்த மக்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு முகமது அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தா அந்த கடைக்குள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா அது அசுத்தம், நம்ம யாத்திரையில் இருக்கோம், நம்ம அசுத்தம், அது சைவ ஓட்டலாக இருந்தாலும் நம்ம அசுத்தம், அந்த ஏரியாவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது மைண்டில் கொண்டு வர கொண்டு வராங்க. ஏன் இந்த வேலை? சைவ ஓட்டில் பிடிச்ச ஓட்டில் அந்த மக்கள் சாப்பிட்டா சந்தோஷமாக அந்த யாத்திரையை பண்ணிட்டு போகணுமே, ஏன் இந்த தேவையற்ற உத்தரவு? உள்ளூர் அரசாங்கம் இந்த வேலையை பார்த்ததுக்கே கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சு அந்த உத்தரவை திரும்பி வாங்கிட்டாங்க. முதலமைச்சரே இந்த உத்தரவு போட்டார். எல்லாருமே கட் அவுட் வைக்க முடிஞ்சவங்க, பேரை வைக்க முடியாதவங்க எல்லாருமே இன்றைக்கி அந்த ஊரில் அவங்களோட பேரை பச்சை குத்தி வச்சுருக்காங்க. முகமதுனா முகமது, இந்து பேர், ஒரு ராஜானா ராஜா, குமார்னா குமார், இப்போ என் பேர் தியாகராஜன்னா தியாகராஜன். ஏன்னா ஏன் என் பேரை நான் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, தியாகராஜன் அப்படிங்கிறது என்னோட பேர். என்னோட தோற்றம் வந்து பார்க்க கொஞ்சம் முஸ்லீமாக இருக்கும். நிறைய பேர் என்னை பாயின்னு தான் கூப்பிடுவாங்க. இது என்றைக்குமே எனக்கு வருத்தத்தை கொடுத்தது கிடையாது. பாய் பாயின்னு கூப்பிடும்போது நிறையா பேர் வந்து பிரியாணி கிரியாணி கேட்கும் போது, இல்லைங்க நான் பாய் கிடையாதுங்க, நான் வந்து இந்து தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். பிரியாணி கேட்கும் போது தான், ஏன்னா பிரியாணி இருக்குது அதில் நமக்கு பக்ரீத்தாக இருக்கும்போது, ரம்ஜானாக இருக்கும்போது பிரியாணி நம்மள்ட்ட கேட்டால் நம்ம எங்கே போவோம்? நம்மளே நாலு வட்ட பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம். அந்த தருவாயில தான் நம்ம பாய் இல்லை அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணுவோமே தவிர மற்ற நேரத்தில் பாய்னா எனக்கு எதுவும் பெரிய இம்பேக்ட்லாம் ஏற்படாது. இந்த பேரை வச்சு ஒரு வெறுப்பு அரசியலை பரப்பிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிறது தான் தெரியல. உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு சினாரியோ நடந்துக்கிட்டு இருக்கு. என்னோட கருத்துக்களை இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டேன். உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இந்த உத்தரவை அந்த அரசாங்கம் திரும்பி வாங்குகிற மனநிலையிலே இல்லை. நிறைய பேர் கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சாச்சு. உள்ளூரில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஆரம்பித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் இதை நோக்கி கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. கண்டனங்களை தெரிவிச்சும் எந்த பயனுமே இல்லை. இந்த உத்தரவை திரும்பி வாங்கிக்க மாட்றாங்க. இப்போது இதை இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சினாரியோ. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.